இரண்டாவது திருமணம் செய்த பின்பு இந்த வாழ்க்கை துணைக்கு அந்த வாழ்க்கை துணை எவ்வளவோ மேல், திரும்ப அவரோட நான் போய் சேர முடியுமாங்கிற கேள்வி நிறைய வருது. நம்ம மிதுன லக்னம்னு எடுத்துட்டோம்னா அட்சய லக்னம் ரிஷப லக்னம் வரையும் அவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்திரமா போய்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே இருக்காது. அதுவே மிதுன லக்னம் மாறின உடனே அந்த முதல் இரண்டு வருட காலத்துக்குள்ளேயே அவங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல செவ்வாய் மிதுன லக்னத்திற்கு தனுசு வீட்டில் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு முதல் கணவரே மறுபடியும் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச இரண்டு பேருக்கு இரண்டாவது திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க அதே பொண்ணு அதே மாப்பிள்ளை, வெவ்வேறு மாப்பிள்ளை எல்லாம் கிடையாதுங்க, ஒரே பொண்ணு ஒரே மாப்பிள்ளை, மறுபடியும் புதிதாக உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் போய் மறு ஒரு மாங்கல்யத்தை எடுத்து புதுசாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, ரெண்டு மாங்கல்யமாக சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பண்ணின ஆறே மாசத்துல அவங்க பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு, விவாகரத்து ஆனவர்கள் திரும்பவும் சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இன்னைக்கு கோர்ட்டு கேஸு டிவோர்ஸ்னு போகிற ஜாதகங்கள் நிறைய இருக்குது. அது வரையும் போய் டிவோர்ஸே ஆயிடும். விவாகரத்து ஆன பின்பும் மறுபடியும் அதே வாழ்க்கை துணையோட இணைய முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஜாதகங்கள் நிறைய வருதுங்க. இதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? இரண்டாவது திருமணம் செய்த பின்பு இந்த வாழ்க்கை துணைக்கு அந்த வாழ்க்கை துணை எவ்வளவோ மேல், திரும்ப அவரோட நான் போய் சேர முடியுமாங்கிற கேள்வி நிறைய வருது. இதை இந்த கொடுமையை எங்க போய் செல்றது? இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி அவங்க இது நல்லால எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, நான் இன்னொரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு விவாகரத்து பண்ணிடுறாங்க. ஆனால் தேர்ந்தெடுத்த பின்பு அங்கே உள்ள சூழ்நிலைகளுக்கு முதல் அமைந்த சூழ்நிலையே மேல்னு முடிவுக்கு வர்றாங்க. அப்போது நாங்கள் மறுபடியும் அவரோடையே சேர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கேட்டு வர்றாங்க. இதில் பெண்கள் அதிகம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம வெளியிலேருந்து இந்த பிரச்சனையை பார்க்குறோன்னா அங்கே நம்ம எடுக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும்னா, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் முதல் கணவர்கிட்ட தோத்து போயிடுது, இரண்டாவது கணவர்கிட்ட அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல விதமாக அமையுங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த முதல் திருமண வாழ்க்கையை வச்சு வச்சு அங்கே பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுது. அதுக்கு அவரே பரவாயில்ல, நமக்கு இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க மறுபடியும் என்ன பண்றாங்க, அந்த கணவரையே தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இது கிரக ரீதியா எப்படி எடுத்துக்கிறோம்னா, ஒருத்தருடைய சில லக்னங்கள் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சே தீருங்க. அதுல நிறைய ஒரு லக்னங்களை நம்ம நட்சத்திரங்கள் பயணிக்கக்கூடிய காலங்களை நம்ம பிரித்து எடுக்க முடியும். ஒரு இயல்பான ஒரு அமைப்பாக சொல்லும்போது இந்த உபய லக்னங்கள்னு சொல்லக்கூடிய, ஏன்னா ஸ்திரமில்லாத ஒரு தன்மை அப்படின்னு சொல்லலாம் உபய லக்னங்களுக்கு. இதுவும் அல்லாது இதுவும் அல்லாது இந்த உபய லக்னங்கள் எல்லாமே என்ன பண்ணும், மதில் மேல் பயணிக்கக்கூடிய பூனை மாதிரி நிலையில தான் இருப்பாங்க. இது நல்லதா இது நல்லதா அப்படின்னு தீர்க்கமா ஒரு முடிவுக்கும் அவர்களால வர முடியாது. அப்போ இந்த லக்னங்கள்ல அதுவும் குறிப்பா நம்ம மிதுன லக்னம்னு எடுத்துட்டோம்னா அட்சய லக்னம் ரிஷப லக்னம் வரையும் அவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்திரமா போய்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே இருக்காது, நல்லா போயிட்டு இருக்கும். அதுவே மிதுன லக்னம் மாறின உடனே அந்த முதல் இரண்டு வருட காலத்துக்குள்ளேயே அவங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம்ங்கிறது ஆக்டிவேட் ஆயிடும். அப்போ அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான நோக்கம் வந்துடும். அவங்க அந்த முதல் திருமண வாழ்க்கையை அவங்க கட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை அமையுமானா கண்டிப்பா அமையும், ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாட்குள்ள. ஆனா இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே அவங்க இரண்டாவது திருமண வாழ்க்கையும் பிரச்சனைகளை சந்திச்சு அந்த முதல் கணவரோட இணையக்கூடிய வாய்ப்புகளை தருமா, அல்லது இரண்டாவது திருமணமே அமையாது, மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, முதல் கணவரோட சேரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு நிலை. இதுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்னா, இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல செவ்வாய் மிதுன லக்னத்திற்கு தனுசு வீட்டில் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு முதல் கணவரே மறுபடியும் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதே மாதிரி இன்னொரு லக்னத்தை நம்ம எடுக்கலாம், மீன லக்னம். மீன லக்னத்திற்கு மீன லக்னம் ஒருத்தருக்கு அட்சய லக்னமாக பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு அட்சய லக்னம் பயணிக்குதா, இந்த நேரத்தில் அவங்க இரண்டாவது திருமணம் பண்ணினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல லாபத்தை சந்திப்பாங்க. அது இடமாகட்டும், தொழிலாகட்டும், அல்ல ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இந்த நேரம் அவங்க இரண்டாவது திருமணம் பண்ணினா அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை சந்திப்பாங்க. பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுமா? கண்டிப்பா ஏற்படும். முதல் கணவரே நாங்க சில ஜாதகங்கள் இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன சொல்லுவோம் தெரியுமா, உங்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்பு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கணும்னு அவங்க முகம் மாறிடும். என்னம்மா நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, என்ன இந்த அம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னு. அப்ப என்ன சொல்லுவோம், இதே மாப்பிள்ளை இதே பொண்ணு, நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இரண்டு பேருக்கு இரண்டாவது திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க அதே பொண்ணு அதே மாப்பிள்ளை, வெவ்வேறு மாப்பிள்ளையெல்லாம் கிடையாதுங்க, ஒரே பொண்ணு ஒரே மாப்பிள்ளை, மறுபடியும் புதிதாக கோயிலில் போய் உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் போய் மறு ஒரு மாங்கல்யத்தை எடுத்து புதுசாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, ரெண்டு மாங்கல்யமாக சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க பண்ணினாங்க. பண்ணின ஆறே மாசத்துல அவங்க ஒருத்தங்க கட்டினாங்க, ஒருத்தங்க வீடு வாங்கினாங்க. இதை என்ன சொல்லுவீங்க? அப்போ ஒரு லாபம் அப்படிங்கிறது இன்னொரு வாழ்க்கை அமைஞ்சதுக்கப்புறம் ஒரு அமைப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும்போது அதை நம்மளே பரிகாரமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பண்ண முடியும். இல்லைன்னா என்ன ஆகும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். அந்த பிரச்சனையால் பிரிவுங்கிறது உறுதி செய்யப்படும். அந்த பிரிவுக்கு அந்த இரண்டாவது திருமணம் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது வந்துடும். முக்கியமாக இந்த ஜாதகங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதம் போகக்கூடிய காலகட்டங்களில், இரண்டாவது பாதம் போகக்கூடிய காலகட்டங்களே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதம் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான அமைப்பை கொடுக்கும். அது அந்த கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது அப்படின்னா, அவங்க முதல் திருமண வாழ்க்கையை இரண்டாவதாக அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அதுக்கு மேலே பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. அவங்க சந்தோஷமாக ஒற்றுமையாக நல்ல ஒரு வீடு, இப்போ வீடு இல்லை வாகனம் இல்லைன்னா அந்த சுகங்கள்லாம் அவங்களுக்கு அதுக்கப்புறம் கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுக்கு பின்பும் அவங்களுக்கு அந்த இரண்டாவது வாழ்க்கையினுடைய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணங்கள் ஏழாம் அதிபதி பதினோராம் பாவகத்தில் தொடர்பில் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ கன்னி லக்னம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த கன்னி லக்னத்திற்கு குரு பகவான் போய் கடகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து வருடத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக கொடுத்துடும். இதில் முதல் வாழ்க்கையோட சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமானா இருக்காது. அவங்களுக்கு ரெண்டாவது வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். அதுவே அவங்க ஜாதகத்தில் இந்த கன்னி லக்னம் போகும்போது சந்திரன் போய் மீனத்தில் இருக்காரு அப்படின்னா முதல் கணவரையே இரண்டாவதாக இவங்க திருமணம் செய்கிறாங்கன்னா அந்த வாழ்க்கை அவங்களுக்கு லாபகரமானதாக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்குமே ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகள் பயணிக்கும் போது இரண்டாவது திருமண யோகத்தை கொடுத்துடும், திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கும், அவங்களுக்கு விவாகரத்துங்கிற ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த நட்சத்திர புள்ளி மாறும் வரையும் கொஞ்சம் பொறுத்திருக்காங்க அப்படின்னா அடுத்து அவங்களுடைய திருமண வாழ்க்கை அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமைஞ்சிடும். அதனால எந்த நேரத்தில் அந்த திருமண வாழ்க்கையை எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறத இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த டைம் பிரச்சனைக்குரிய காலமாக இருக்குது, இந்த டைமில் அவங்க இப்படி தான் சமாளிச்சு ஆகணுங்கிற ஒரு புரிதலை கொடுத்துட்டோம். ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவம். அரசு துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு சில காரணங்களுக்காக கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. பிரிஞ்சு வந்து ஆறு மாதத்தில் அவங்க சட்டப்படி வழக்குகள்லாம் போட்டு அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த பிரிஞ்சு ஆறு மாசத்துல அவங்க அந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை படிக்கிறாங்க. படித்ததுக்கப்புறம் எங்கே தப்பு இருக்குது, யாருக்கிட்ட தப்பு இருக்குன்னு அவங்க உணர்றாங்க. உணர்ந்து அதுக்காக அவங்க பிராயச்சித்தம் தேடுறாங்க. ஆறு மாதம்தான் ஆகுது அவங்க இந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்து. இன்றைக்கி அவங்க கணவரோட மறுபடியும் சேர்ந்து இன்றைக்கி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ அதுக்கான கிரக அமைப்புகளும் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அதுக்கான புரிதல்களையும் அவங்க வளர்த்துக்கணும். எதுவுமே நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு தேடும்போது தான் அதுக்கான விடைகள் கிடைக்கும். இல்லை நான் தேடவே மாட்டேன், எனக்கு தேவையானதெல்லாம் என்ன தேடி வரணும் அப்படின்னு நினச்சா அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சிங்கிறதும் எட்டாக்கனியாகவே இருக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன்களையோ பரிகாரங்களையோ செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு ஆலயங்கள் இருக்கா? கண்டிப்பாக உண்டுங்க. எங்கே இருக்குது அந்த ஆலயம்? இரண்டு ஆலயங்களுக்கு ஒரே நாளில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரிந்த வாழ்க்கை துணை மீண்டும் வந்து சேருவதற்கான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். அந்த இரண்டு ஆலயங்கள் இல்லை, ஒன்று சிவனும் பார்வதியும் இணைஞ்ச சொரூபமான அர்த்தநாரீஸ்வர சொரூபம். இந்த அர்த்தநாரீஸ்வரர்கிட்ட நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. திருச்செங்கோட்டில் இருக்காங்க அர்த்தநாரீஸ்வரர் சொரூபமாக. ஏன்னா தமிழ்நாட்டில் வேற அர்த்தநாரீஸ்வரர் கோவில் எங்கேயும் கிடையாது. இந்த திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கும்பகோணத்தில் பட்டீஸ்வரம் பக்கத்தில் திருசக்தி முற்றம் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. இந்த பட்டீஸ்வரத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த ஊர் இருக்கு. அங்க வந்து சிவகொழுந்தீஸ்வரர், சிவனை தழுவிய நிலையில் அம்பாள் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த சிவகொழுந்தீஸ்வரர் கிட்ட போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். அடுத்து இன்னும் ஒரு ஒரு கோவில் இருக்கு. இது வந்து திருமண வாழ்க்கை அமைவதற்கும் அமைந்த பின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்குமான ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க உள்ள எல்லா தெய்வங்களும் தம்பதிகளாகவே காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அது எங்க இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்துல சொக்கநாதபுரம், திருக்கோஷ்டியூர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திருக்கோஷ்டியூர்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கள்ளல் வழியில கே சொக்கநாதபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அங்க வந்து பிரத்யங்கரா தேவி, உக்ர பிரத்யங்கரா தேவி சர்வசக்தி பீடம். அந்த கோவில்ல எல்லா தெய்வங்களும் அங்க. அந்த கோவில் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு அதிசயமான கோவில்னு கூட சொல்லலாம். அந்த அதிசயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றதை விட நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இதோ இதே வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த கோவில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆலயத்துல நவகிரகங்கள்ல இருந்து விநாயகர்ல இருந்து ஆஞ்சநேயர் உட்பட துணையோடு காட்சி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது மேம்படும், திருமண உறவு சிறப்பாக இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.